அப்ப நெய் இல்லா உண்டி பால் வேஸ்ட்டுட்டாங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, நீர் இல்லா நெற்றி பால் அப்படின்ட்டாங்க. திருநீர் வைக்கவில்லையா அந்த நெற்றி வீணானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அப்பர் என்ன சொன்னார், முதல்ல ஊர் இருக்கணும், ஊர்னு ஒண்ணு இருக்கணும். ஊர் என்றால் எது ஊர் என்றால் சிவாலயம் இருக்கணும். திருக்கோயில் இல்லாத திருவள்ளூரும். அடுத்து என்ன சொன்னார், திரு வெந்நீர் அணியாத திருவள்ளூரும், விபூதி அணியணும், அதுதான் வந்து மங்களம் என்று சொல்றாங்க. அப்புறம் அவர் பாடினார், பருக்கோடி பத்துமையால் பாடா ஊரும் பாங்கினோடு பலதளிகள் இல்லா ஊரும்லாம் பாடினார். பாட்டு அது இருக்கட்டும், அதெல்லாம் இல்லைங்க, கோயிலே இல்லைன்னு சொன்னா அது ஊரா அப்படின்னு கேட்கிறார். அவையெல்லாம் ஊர் அல்ல, அடவி காடு அப்படின்ட்டார். அதெல்லாம் காடு, அது ஊரே கிடையாது. ஆலயம் இருந்தால்தான் அது ஊர் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ புண்ணியம் செய்திருப்பதனாலதான் இப்படி ஒரு அருமையான கோயில். எவ்வளவு முயற்சி வேண்டும், அவ்வளவு முயற்சி எடுத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று செய்கிறார்கள். உண்மையிலே வந்து நமக்கெல்லாம் வாழ்த்துவதற்கு, அந்த இப்ப சொல்றாங்க இல்லையா, வாழ்த்துவதற்கு வயதில்லை வணங்குகிறேன் என்று, அதுபோல நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் கல்லூரி மூலமாக நாங்கள் ஒருங்கிணைக்கும் பொழுதோ ஒரு சாதாரண அரை நாள் நிகழ்ச்சி என்றாலே எவ்வளவு சிரமம் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும்.
நான் கட் ஆயிடுச்சு, வேறு லிங்க் அனுப்பிச்சு.
ஊரெல்லாம் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று சொல்வது போல எவ்வளவோ சிரமப்பட்டு இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி ஆக வேண்டும். ஏன்னு சொன்னா பூசை செய்வது போல கும்பாபிஷேகம் குறிப்பிட்ட வருடத்திற்கு ஒரு முறை நடத்தணும்ன்றது விதி. அப்படி நடத்தாம இருக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. ஐயா அந்த எப்போ வந்து கடைசியா கும்பாபிஷேகம் கூட சொன்னாங்க. அதுவும் அப்பயே வந்து திருச்செந்தூருக்கும் இருக்கும் ஒரே ஆண்டுல வந்ததுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே தெய்வ பொருத்தம் தான். அப்படி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் நடத்துவதில் முன்னின்று நடத்துபவர்களிலிருந்து ஏதோ ஒரு சின்ன பணி செய்திருப்பாங்க இல்லையா, ஒரு சேர் எடுத்து போட்டவங்க வரைக்கும் அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் செய்வதெல்லாம் பெரிய சிவபுண்ணியம், பெரிய சிவபுண்ணியம்.
கட் ஆயிடுச்சு, திரும்ப லிங்க் அனுப்பிச்சிட்டேன்.
கண்டிப்பா நல்ல ஒரு நிலை பெருமா சுந்தரர் சொல்வது போல பொன்னும் மெய்ப்பொருளும் தருவான் என்று சொல்லி இந்த இடத்திலே பதிவு செய்து இந்திரன் வழிபட்ட அந்த செய்தியை சொல்றார். வழிபட்ட உடனே பெருமான் என்ன பண்ணார், சிவபெருமானுக்கு ரொம்ப தாராள மனசு, என்ன பண்ணாரா, இந்திரன் வழிபட்ட உடனே நீ என்ன பண்ணு, வான நாடு நீ ஆள்க, நீ போய் தேவலோகத்தை ஆளுப்பா என்று சொல்லி நீ தலைவனா போ என்று சொல்லி கொடுத்துட்டா. அடுத்து என்ன, அடுத்துதான் நம்முடைய தலைப்பு. பொதிகை முனி இடத்துல வருகிறார். பொதிகை முனியாகிய அகத்திய முனிவர் சொல்றார் பாருங்க, சந்தி மூன்றிலும் தாபரம் நிறுத்தி. என்ன தாபரம் நிறுத்தி என்று சொன்னால் சிவலிங்கத்தை நிறுத்தி வழிபாடு செய்கிறாராம். சகதி செய்து இறைஞ்சு அகத்தியன் தனக்கு, அதான் மிக முக்கியமான வரி. பெருமக்களே, ரெண்டு விதமாக வந்து பெரியவங்களாம் வழிபடுவாங்க. இப்போ ராமர் வந்து சிவபூஜை செய்தார். எங்க செஞ்சார்?
நம்ம காசிக்கு போயிட்டு வந்தா எங்க போறோம்? ராமேஸ்வரம் போறோம். ராமேஸ்வரம் என்று பெயரிலே இருக்கு. ராமேஸ்வரத்துல ராமர் வந்து பூஜை செய்தார். அங்க எப்படி பூஜை செய்தார்னு சொன்னா, அங்க சிவலிங்கம் இல்லை, ராமரா ஸ்தாபித்து வழிபாடு செய்கிறார். அதை வந்து அருளாளர்கள் பாடுகிறார்கள். கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடி மால் செய்த கோயில். அந்த கோயிலே வந்து ராமன் செய்த கோயில் தான் அது. ராமேஸ்வரத்தை நாடிவாழ் நெஞ்சமேன்னு பாடுறாங்க. அந்த இலிங்கம் ராமபிரானால் ஸ்தாபனம் செய்யப்பட்டது. ராமநதீச்சரம் என்று ஒரு தலம், அங்க சிவாலயம் இருக்குது. இருக்கிற கோயில்ல போய் ராமர் வழிபடுறார். அப்போ ரெண்டு விதமா வழிபடலாம். எப்படி வழிபடலாம்? நாம வந்து ஒரு லிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணலாம், அல்லது இருக்கிற லிங்கத்தை போய் வழிபடலாம். இப்ப இங்க அகத்தீஸ்வரர்னு இருக்குது. அகத்தியர் வந்து ஸ்தாபனம் பண்ணாரா, இல்லை இங்க இருந்த சிவாலயத்தை சிவலிங்கத்தை அவர் வந்து வழிபட்டாரா என்று சொன்னால் நம்ம என்ன சொல்வது? புராணத்தை எல்லாம் பார்த்தாதான் தெரியும். இங்கு சிவாலயம் இல்லை. அகத்தீஸ்வரர் ஆலயத்திலே அகத்திய முனிவர் தான் இலிங்கத்தை ஸ்தாபனம் செய்தார். எவ்வளவு பெரிய புண்ணியம் அது. அவர்தான் ஸ்தாபித்து அந்த லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்கிறார் என்ற செய்தி வருது. எங்க வருது என்று சொன்னால், அகத்தியரோட செய்தியெல்லாம் கந்த புராணத்துல வருது. ஆனா காஞ்சி புராணத்துலதான் இங்க அகத்தியர் வந்து வழிபட்டார் என்ற செய்தி வந்து வருது. அவர் என்ன பண்றார், வடக்குல இருந்து தெற்கு வரும் பொழுது இரண்டு அசுரர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு அசுரர்கள் அகத்தியர் இடத்துல வம்பு பண்ணணும்னு சொல்லி அவருக்கு ரொம்ப அறுசுவையான அமுதெல்லாம் படைத்து, ரெண்டு பேர் சகோதரர்கள். அவர்களை ஒருத்தன் என்ன பண்றான், அவருடைய பெயர் வில்லவன், வாதாபி என்ற ரெண்டு பேர். வில்லவன் என்பவன் என்ன சொல்றான், வாதாபி இடத்துல நீ வந்து சாப்பாடா மாறிடு, அந்த அசுரனே நீ சாப்பாடா மாறிடு, அகத்தியர் சாப்பிடுவாரு, உள்ள போன உடனே அவருடைய வயிற்றை கிழித்து கொண்டு வா, அவர் இறந்துட்ட உடனே அவர் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் என்று சொல்லி இப்படியே வந்து சாதுக்களாக இருக்கக்கூடிய முனிவர்களை இவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் அகத்தியர் வந்தார். வந்த உடனே ரொம்ப அப்படியே சாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்ன்றாங்க. அதனாலதான் ரொம்ப கும்பிடு போடுறோம்னு நம்பக்கூடாது. மூணு முறை வணங்குறான், காலில் விழுறான், சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றான். நமஸ்காரம் பண்ணி, ஐயா எங்களுடைய குடிலுக்கு எழுந்தருள வேண்டும், வந்து சாப்பிடணும் ஐயா அப்படின்றான். அவர் உடனே அகத்தியர் என்ன பண்ணிட்டார், பெரியவங்கெல்லாம் என்னன்னு சொன்னா ஞானிகளா இருக்கிறவங்களாம் ரொம்ப சாஃப்ட் மைண்ட் அவங்களுக்குலாம், உண்மையா அன்பாக நினைச்சு ஏமாந்துருவாங்க அவங்க. ரொம்ப நம்ம மேல பக்தியா இருக்கிறானே, சரி போய் சாப்பிடுவோமே என்று சொல்லி சாப்பிட போயிட்டா. சாப்பிட போனா இவன் என்ன பண்ணா, வில்லவன் என்பவன் வாதாபி நீ உணவா மாறிடுன்னு சொன்னான் இல்லையா, அந்த வாதாபி சாப்பாடா இருக்கிறான். அகத்தியர் சாப்பிட்டுட்டார். சாப்பிட்ட உடனே இவன் என்ன பண்றான், அவருடைய வயிற்றை கிழித்து கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த உடனே அவர் பார்த்தாரு, என்னடா இது உள்ள இருந்து எவனோ வர மாதிரி பார்க்கறானே என்று சொல்லி அவருடைய வயிற்றை தடவி கொடுத்து ஜீர்ணோபவ அப்படின்ட்டார். நீ ஜீரணமாயிடுப்பா என்று சொன்ன உடனே அவருடைய வயிற்றிலேயே அவன் வந்து பஸ்மமாகி இறந்து விட்டான். என்னடா அது, சகோதரன் இறந்த உடனே இருந்துட்டு இவர் நம்மளுடைய சகோதரனையே ஜீரணமாக்கிட்டார். இவர் என்ன பண்ணார், ஒரு தர்ப்பை, தர்ப்பை என்பது அதான் இறைவனுடைய அந்த இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து பெருமாள் இன்னொன்னு சயின்ஸ் அதற்கு சக்தியை கடத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. பிளக் பாயிண்ட் எலக்ட்ரிசிட்டியை பாஸ் பண்ணும் தர்ப்பை என்று சொன்னால் அந்த ஆற்றலை வந்து பெருமாள் இதெல்லாம் என்ன ஏதோ அவங்க சொன்னாங்க சார் நீங்க செய்றீங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதோ பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவாங்களே தவிர எல்லாமே பூர்வமாகவும் ரொம்ப நுட்பமான ஒரு சின்ன அது இருக்கட்டும், அது தனி சப்ஜெக்ட். அப்ப அகத்தியர் என்ன பண்ணார், இந்த ரெண்டு பேரை கொன்னுட்டார் இல்லையா, தர்ப்பைக்கு சொல்ல வந்தேன். இன்னொருத்தர் சண்டை போட வரும்பொழுது தர்ப்பை எடுத்து மாறுக என்று சொல்லி ஏவினார். உடனே வந்து அது பாசுபதாஸ்திரமாக கொன்றது. செய்யலாமா? செய்யக்கூடாதுன்றாங்க அவங்க. என்னதான் முனிவர் வந்து சிவபூஜை செய்தாரு, ராவணன் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு போய் அவன் வைத்திருந்தான். ஆனா போர்னு வந்தா பல உயிர்கள் நான் கொல்ல மாட்டேன். ஆனா என்னதான் கொன்னாலும் பாவம் பாவம் தானே, பெரிய பாவம் செய்துட்டோம். இப்ப நம்ம கூட வயதான நிலையில சமயத்துக்கு வராங்கன்னு சொன்னா, பெருமானே ஏதோ தவறு செய்துட்டேன், இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்களை கும்பிடணும்னு நினைக்கிறேன் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அது மாதிரி நீங்க சொல்லுறீங்களா சொல்ல மாட்டேன்றீங்களா என்று சொன்னால், பெருமானே இன்றிலிருந்து நான் உன்னை வழிபடுறேன். நம்ம கூட எடுத்துக்கலாம், கும்பாபிஷேகம் தெய்வ பொருத்தம் சோமவாரத்திலே அமைகிறது. சோமவாரத்திலே வந்து நீங்க கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு பெருமானே இருந்து சோம தினமும் தரிசனம் பண்ணா நல்லதுதான். நான் குழந்தைகளுக்காக வந்து நீங்க எடுத்துக்கூடாது, வீட்டுல சும்மா இருக்கிறவங்க தினமும் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது பெரியவங்க கூட வந்து இது போன்ற சிவாலயங்களை தரிசனம் செய்யணும். ஏன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை முறை ரொம்ப மாறி போய் இருக்கிறோம். உலகியலோடு ஒட்டி வாழணும். நம்ம வெறும் இதுலயே வந்து உலகமா வந்து தரிசனம் செய்யணும். இருந்தாலும் கூட நீங்க மன்னிச்சிருங்க, வந்து உங்களை நான் கும்பிடுறேன் அருளுவான். அதை தான் வந்து அப்பர் சொல்றார், எவ்வளவு பெருந்தன்மை இறைவனுக்கு என்றுதான். அடியார் இல்லாம எதனா செய்தா கூட அதை கூட பொறுத்திருக்கிறார் யா. அனாச்சாரம் பொறுத்தருளி அவர் மேல் என்று சீராத அவ்வளவு பெருங்கருணையால நம்முடைய சிவபெருமான். அவர் முழுமுதற் பெருங்கடவுள் தான். அப்ப அவர் தான் பெரிய ஆளுன்னு சொல்றீங்க சார், நமக்காகலாம் வரமாட்டாரா என்று சொன்னால் அவர் ஒருவேளை சென்னை போன்ற சிட்டிக்கு தான் வருவாரா, புதுப்பாளையத்துக்குலாம் வரமாட்டாரா என்று சொன்னார். உள்ளத்து உள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் சொல்றார் அப்பர் பெருமான். நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ பெருமான் பிடிக்கும்னு வச்சுங்களேன், முருகப்பெருமானையோ அல்லது இப்போ எனக்கு எனக்கு நினைச்சாலே அங்கயற்கண்ணி அம்மா தான் நினைவுக்கு வருவாங்க என்று சொன்னால் அகத்தீஸ்வரரே அங்கயற்கண்ணியாக வருவார். ஆறொருவர் உள்குவார் உள்ளத்து உள்ளே அவ்வுருவாய் என்று சொன்ன உங்களுக்கு வந்து இறைவன் அருள் புரிவான்னு சொன்னார். பெருங்கருணையாளன் பெருந்தன்மையாளனாக அவன் இருக்கிறான். அகத்தியர் சந்தி மூன்றிலும் என்று சொன்னால் காலை சந்தி, மாலை சந்தி, மதியம் எல்லாம் மூன்று வேளையிலும் தாபரம் நிறுத்தி இலிங்கத்தை, தாபரம் இலிங்கம்னா சிவலிங்கம், சிவலிங்கத்தை நிறுத்தி என்ன பண்றாரா, சகலி செய்து நான் சொல்லல, சிவபூஜை செய்கிறவங்க இறைவனை கலையாக முப்பத்தி ரெண்டு கலைகளாக அவர்கள் நியாசித்து வழி பூஜையில வரக்கூடிய செய்தி. அப்படி வந்து சிவபூஜை செய்கிறார் அகத்தியர் தனக்கு இறைவன் என்ன செய்தான் என்று சொன்னால், நீ சிந்துமாமணி அணி திருப்பொதியில், நான் தான் தலைப்பு கொடுத்தேன், பொதியில் போ, பொதிகை மலையில நீ போய் என்று. இன்னொரு செய்தி சொல்லுவாங்க, என்ன, கைலாயத்தில் எங்க திருமணம் நடக்குது, திருமணம் நம்ம ஊர்ல ஒரு பெரியவங்க வீட்டுல கல்யாணம் சொன்னாலே எல்லாரும் போயிடுவாங்க பாக்குறதுக்கு. சிவபெருமானுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னா எல்லாரும் போயிட்டாங்க. ரொம்ப பெரியவங்களுடைய திருமண மாதிரி சிவபெருமானுடைய கல்யாணத்தை பார்க்க எல்லாரும் போயிட்டு அங்க ஒரே மக்களா இன்னொரு இடம் உயர்ந்துச்சு. வடக்கு நடப்பதனால வடக்கு வந்து தாழ்ந்து தெற்க உயர்ந்து விட்டது.
அது இறங்கி இன்னொன்னு வந்து உயர்ந்துடும் இல்லையா, அது மாதிரி ஆயிடுச்சா. சிவபெருமான் பார்த்தாரு, ஐயோ தெற்கே போ என்று சொல்லி அத்தனை பேருக்கும் சொன்னால் எவ்வளவு ஆற்றல் இந்த உலகத்தை சமநிலை பெற செய்ய பொதிகையில இருந்தே அவர் திருமண காட்சியை பார்த்தார் என்று ஒண்ணு சொல்லுவாங்க. இன்னொன்னு, அங்கதான் பெருமான் வந்து அவருக்கு அந்த தமிழ் இலக்கணத்தை தமிழை போது வந்து அருள் செய்தார் என்பது சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ் என்பது சாதாரண மொழி இல்லை. இப்ப நாங்களாம் தமிழ் படிக்கிறோம் என்பது உயர் தனி செம்மொழி என்று தமிழ் சொல்கிறார். அதே மாதிரிதான் வடமொழி. வடமொழி என்பது பெருமான் பாணினிக்கு சொல்கிறார், தமிழ் மொழி அகத்தியனுக்கு சொல்கிறார் என்று அவர்களெல்லாம் குறிப்பிடுகிறார் சொல்றார். அந்த தாபரம் நிறுத்தி அவர் வழிபட்டதுதான் பல சிவாலயங்கள். இது மட்டும் கிடையாது, இங்க வழிபட்டார் சொன்னா புராணம் என்று ஒரு பழைய நூல். அது ஆண்டு எப்பன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பதிப்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் மீள் பதிப்பா அவர் போட்டிருக்கிறார். கடம்பநாதர் கோயில் நமக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தினுடைய புராணம் சொல்லும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல சிறப்புடைய சிவாலயங்கள் எது என்று சொல்றார். நீங்க இவ்வளவு நேரம் பேச்சு கேட்டுட்டு தான் இருக்கீங்க, கேட்டுட்டு தானே இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் நம்புறேன். நானும் பேசிட்டு இருக்கிறேன். ஒருவேளை அப்படி கேட்கலனாலும் இந்த செய்தியை நல்லா கவனமா கேளுங்க. நம்ம அகத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு ரொம்ப தொடர்புடைய செய்தி என்ன, கடம்பநாதர் கோயில் புராணம் சொல்ல வந்தவர் இங்க இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் பத்தி சொல்றாங்க. மாகரல் அப்புறம் அகத்தீஸ்வரர் ஆலயம் இதெல்லாம் சொல்லும் பொழுது ஏன் சிறப்புடையது என்று சொன்னால் அவங்க எழுதுறாங்க, அகத்தீசம் என்பது இந்த கோயிலுடைய பெயர் என்னன்னு சொன்னா அகத்தீசம். திருமுறைகள்ல ஊருடைய பெயர்னு ஒண்ணு இருக்கும். பொதுவா சிவாலயத்திற்கு ஒரு பெயர் என்று இருக்கும். இப்ப சிதம்பரம் என்று சொன்னால் அல்லது கோயில் சிதம்பரம் என்று சொன்னால் அது வந்து ஊருடைய பெயர். திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் அது கோயிலுடைய பெயர். காஞ்சிபுரம் என்று சொன்னால் அது ஊரினுடைய பெயர். ஏகம்பம் என்று சொன்னால் அது கோயிலுடைய பெயர். கரூர் என்று சொன்னால் அது ஊருடைய பெயர். கரூர் ஆணிலை என்று சொன்னால் அந்த ஆணிலை என்பது கோயிலுடைய பெயர். அதுபோல் பொதியர்பாளையம் என்று சொன்னால் அது இந்த ஊரினுடைய பெயர். அகத்தீசம் என்று சொன்னால் இந்த கோயிலுடைய பெயர். அது அவர் எழுதுகிறார். அகத்தீசம் என்பது என்னவா, அகத்திய முனிவரால் பூசிக்கப்பட்ட திருத்தலமாகும். இது தற்போது புதுப்பாளையம் என மருவி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னார். பொதியர்பாளையம் என்பது புதுப்பாளையம் வந்தது. நான் முதலே சொன்னேன் இல்லையா, ஏன் பொதியர்பாளையம் வந்ததுன்னு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அகத்தியரை நான் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் எவ்வளவோ சொன்னேன், எதனா சொல்ல கேட்கிறேன் அப்படின்றீங்களா? பொதியர்பாளையம் என்று சொன்னால் அவர் பொதிகையிலிருந்து வந்தார் இல்லையா, அதனால் அகத்தியருக்கு ஒரு பெயர் பொதிகை முனி. பொதிகையிலே இருந்தவர் ஆகையால் அவருடைய பெயர் பொதியர் என்று சொல்லி அவர் வந்து இங்க வந்து அகத்தீசம் அமைத்து வழிபாடு செய்ததால் இது பொதியர்பாளையம் என்று பெயர்லயே வந்து சாதாரண முனிவர் இல்லை, அகத்தியரோடு தொடர்புடையது இந்த ஊர் என்று சொன்னால் எவ்வளவு சிறப்புடைய ஊர். காஞ்சிபுரம் தான் பல சிறப்பு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்துக்கு உள்ள இருக்கிற இந்த ஒரு கிராமத்துக்கு இவ்வளவு சிறப்பு. பொதியர்பாளையம் என்று சொன்னால் நீங்க சொல்லலாம். இதுக்கப்புறம் இப்ப நீங்க கூட சில பேர் பள்ளியிலலாம் பேச சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகளுக்காக நான் சொல்றேன். பேச சொல்லும்பொழுது எங்க ஊரை பத்தி நான் சொல்றேன் என்று சொல்லி புதுப்பாளையம் தலைப்பு கொடுத்துட்டு அது ஏன் இப்படி வந்தது, பொதியர்பாளையம்னு இருந்தது என்று சொல்லி நீங்க பேசலாம். அவ்வளவு சிறப்புடைய இந்த ஊர். அப்ப இங்க வந்து அகத்தியர் என்ன செய்கிறாரா, ஏன் இங்க வந்து பூஜை செய்கிறார் என்று சொன்னால், நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த வாதாபி என்ற அசுரன் ரெண்டு பேர் அவர் வந்து கொலை செய்தார் என்று. கொலை செய்தார்னா அவர்களை வந்து அழிக்கிறார் அசுரர்களை. என்னதான் அழித்தாலும் கொல்லாமை என்பது மிக முக்கியமான ஒரு அறம். கொல்லக்கூடாது. வள்ளுவர் கூட அதானே சொல்றார், கொல்லான் அது புலாலை மறுத்தான், அவங்களை வந்து எல்லா உயிரும் தொடர்ன்றார். அது தனி செய்தி இருக்கட்டும். எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. அதுவும் முக்கியமா துறவிகளாக இருப்பவர்கள் கொலை செய்யக்கூடாது. இவர் கொன்றுட்டார் இல்லையா, அந்த பாவம் அவருக்கு வரும். அது போகணும்னா என்ன செய்யணும்? சிவபூஜை செய்யணும் என்றுதான் அந்த இரண்டு அசுரர்களை கொன்ற பாவம் தீர்ப்பதற்காக இங்க சிவலிங்கத்தை ஸ்தாபித்து அகத்தியர் வழிபட்டார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த முனிவருக்கே அந்த பாவம் நீங்கியதுன்னு சொன்னா, நாமளா வந்து வழிபட்டால் நம்முடைய பாவம் நீங்கி நமக்கு சிவபுண்ணியம் பெருகும். சாதாரண புண்ணியம் இல்லை. சாதாரண புண்ணியம்னு சொன்னா சொர்க்கத்துக்கு தான் போக முடியும். அப்புறம் பிறக்கணும், மறுபடியும் இறக்கணும். இதெல்லாம் சிக்கலான விஷயம். வள்ளுவர் சொல்வது போல முதல்ல சொல்லிட்டார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னு சொன்னார். அப்ப சிவபுண்ணியம் சேர்ந்தால் சிவனுடைய அந்த திருவடியை நாம் அடையலாம். உலகத்தில் இருக்கும் போது என்னென்ன நமக்கு வேணும்? செல்வம் வேண்டுமா, கல்வி வேண்டுமா, நல்ல திருமணம், நல்ல திரு மணமகளோ அது மணமகனோ வேண்டுமா, குழந்தை வேண்டுமா, எல்லாம் கிடைக்கும். எல்லா உலகிலே கிடைக்கும். அதெல்லாம் முடிந்து நிறைவாக சிவனுடைய இந்த திருவடியும் கிடைக்கும் என்று சொன்னால் சிவபூஜையும் சிவ வழிபாடும் அவ்வளவு முக்கியமானது என்று சொல்லி அவர் இங்க பூஜை செய்தார். பூஜை செய்தது சும்மா இல்லைங்க. அதுக்கடுத்து நான் செய்தி படிச்சது தான் எனக்கே ஆச்சரியமா போச்சு. என்ன, காஞ்சிபுரத்துல உமையம்மை வந்து பூஜை செய்கிறாங்க. பூஜை செய்துட்டு அந்த அம்மா என்ன கேட்கறாங்கன்னா, அவர் வெளிப்பட்டுறார், கொஞ்சம் அவங்கள என்ன பண்ண முடியுமோ பண்றார். கம்பையாறு பெருக்கெடுக்க வர செய்து அந்த அம்மா கட்டி தழுவுறாங்க. ஏகாம்பரநாதருடைய செய்தி நமக்கு தெரியும். பிரம்மோற்சவத்துல ஒரு நாள் மாவடி என்றே வரும், அவங்க கட்டி தழுவி அந்த கோலத்தோட. அப்போ சிவபூஜை முடிந்த உடனே பெருமான் கேட்கிறார், அம்மா நீ பூஜை பண்ண உனக்கு என்னம்மா வேணும் என்று கேட்ட உடனே அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கணும், உங்களை பிரியாம இருக்கணுங்க எப்பயும், ஏகம்பத்துரையந்தாய் போற்றி பாகம் பெண்ணுருவானாய் போற்றின்னு சொல்ற மாதிரி உங்களை எப்பயும் பிரியாம இருக்கணும் தான் கேட்கணும். ஆனா உமையம்மை நமக்காக கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, மாறிலாத இப்பூசனை என்றும் மன்ன எம்பிரான் மகிழ்ந்து கொண்டருளி ஈரில்லாத இப்பதியினுள் எல்லா அறமும் யான் செய்ய அருள் செய்ய வேண்டும். பெருமானே, இந்த பூஜை இருக்குதே, முதல்ல பூஜை வந்து நான் பாதியிலேயே நிறுத்தியிருக்கேன். ஏன்னா அந்த அம்மா பூஜை பண்ணினே இருக்கிறாங்க, வெள்ளம் பெருக்கெடுத்து வருது, மணல் லிங்கம், எனவே கட்டி தழுவுறாங்கன்னு பாக்குறோம். பூஜையே என்ன பண்ண விடல, நீங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க, முதல்ல நான் பூஜை பண்ணணும் அப்படின்றாங்க. சரி, பூஜை பண்ணி முடிச்சிட்டுமா அப்புறம் என்ன வேணும்னு சொன்னா, காஞ்சிபுரத்துல இருந்து நான் தர்மம் செய்யணும், அறம் செய்ய வேண்டும்னு கேட்கிறாங்க. சரி, அடுத்து என்ன வேண்டும்னு கேட்கும்பொழுது, வேறு இங்குளோர் செய்வினை திருவடி பிழைத்தல் ஒழிய வேண்டினை செய்யணும் பேருமாதவ பயன் கொடுத்தருள வேண்டும். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும், அதாவது சில கேஸ்லாம் இருக்கு இல்லையா, வழக்கு வரும் பொழுது இந்த கேஸுக்கு ஒரு ஸ்பெஷலான தீர்ப்பு கொடுக்குறான்னு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னுவான். அது மாதிரி காஞ்சிபுரத்து மக்களுக்கு மட்டும் ஒண்ணு வேண்டாங்க அந்த அம்மா. ஏன்னா நான் வந்து பூஜை பண்ணி நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதனால ஒரு ரெக்வஸ்ட்டுங்க அப்படின்றாங்க. இன்னொன்னு மனைவி சொல்றாங்கன்னு சொன்னா அவர் தட்ட போறதில்லை, எப்படி கொடுத்துட போறாருன்னு பாக்குறோம். என்ன கொடுக்குறாங்க கேட்கறாங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்தாலும் நீங்க மன்னிச்சிருங்க, ஒண்ணு மட்டும் தவறுன்னாங்க. அது என்ன ஒண்ணு தவறு என்றால், திருவடி பிழைத்தல் ஒழிய அவங்க என்ன பண்ணாலும் பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்களை மறக்க கூடாது. உங்களையே மறந்து அவங்க எதனா செய்தாங்கன்னா அவங்களுக்கு என்னவோ அதை பண்ணிடுங்க. ஆனால் உங்களை மனசுல நினைத்து கொண்டு, சிவனை நினைத்து கொண்டு நமச்சிவாயை சொல்லி அவங்க என்ன செய்தாலும் அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்கள் செய்த செயலை தவமாக எண்ண வேண்டும் என்று அவங்க கேட்கிறாங்க. அதே மாதிரி அகத்தியர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இங்கே இலிங்கத்தை ஸ்தாபனம் செய்து இந்த கோயில் அகத்தீசம் என்று வழங்கப்படும் என்று அவர் சொல்லி சிவபெருமான் வெளிப்பட்ட உடனே சிவனிடத்திலே வேண்டு சொன்னால், இங்க இருக்கக்கூடிய மக்கள் அல்லது வேறு எங்கிருந்தோ வரக்கூடிய மக்கள் அகத்தீஸ்வரராகிய உங்களை வந்து தரிசனம் செய்து என்ன வரம் கேட்டாலும் சரி, என்ன வரம் கேட்டாலும் நீங்கள் மறுக்காமல் தர வேண்டும், அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய வரம் என்று அகத்தியர் கேட்டார் என்று அந்த புராணத்தில் வருகிறது. அப்படி ஒரு சிறப்புமிக்க ஆலயம்தான் இது. அதனாலதான் நான் கூட சொன்னேன், எங்க வீட்டுல வரும் பொழுது நல்ல தியானம் செய்திருக்குங்க, பெருமானை தரிசனம் செய்து நான் வந்து அமைதியான சூழ்நிலையில வந்தோம், போய் நம்ம மன நிறைவாக அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொதுவாகவே வந்து குறிப்பெல்லாம் எடுத்துட்டு வீட்டுல பேசுவோம். அப்ப வந்து சொன்னேன், அம்மா இந்த மாதிரி உங்க ஊரு தான், எத்தனையோ முறை நான் வந்திருக்கேன், ஆனா இந்த செய்தியெல்லாம் தெரியாது, ஏதோ ஐயா சொல்லவே பேசுவதற்காக நாம அதான் பேசுவதற்குன்னா தான் நிறைய நம்ம ஆழமா படிப்போம். எவ்வளவோ செய்தி தெரியும், இல்லை தெரிஞ்சிருக்கோம் கேட்டு பேசுவோம், இல்லை எங்கேயோ பேசுறது வேற இடத்துல பேசுவோம். அகத்தியரை பற்றி குறிப்பா பேச வேண்டும் என்று பார்த்தால் அவர் இப்படி ஒரு வரம் கேட்ட சிறப்பான ஒரு சிவதலமாக இது இருக்கிறது என்று சொன்னால், அதனாலதான் ஊருக்கு வந்தா கூட நேரமே இல்லைனாலும் இருந்ததுன்னா கூட வெளியில இருந்து கும்பிட்டுட்டு போயிடுவோம். அது தெரியாமல் செய்தோம். ஆனால் இப்ப இந்த செய்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, பெருமானிடத்துல போய் நான் மனமுருகி ஞான சம்பந்தர் தான் சொல்றார். இந்த தம்பி வந்து சொன்னாரு, ஒரு வேளை கும்பிட்டா நடக்கலாம், இல்லை நடக்காம இருக்கலாம் என்று சொன்னால் அது நடக்காது, பெருமான் செய்ய மாட்டா. அன்பு இருக்கணும்ன்றா. எப்படி கும்பிடணும்? காதலாகி கசிந்து கண் நீர் மல்கி. இதெல்லாம் எப்படிங்க சாமியை கும்பிடும் போது வந்து கண்ணில் தண்ணி வருமா என்று சொன்னால், உங்களுடைய மகளோ மகனோ படிப்பதற்காக எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வராங்க, வந்து உங்களை பார்க்குறாங்க. அப்போ வந்து வாப்பா வந்து காஃபி சாப்பிட்டு நான் சொல்லுவீங்க, பேச்சே வராது. ஏன் அது கூட வேணாம், திருமணம் ஆகி ஒரு மகளை திருமணம் செய்து கொடுத்துட்டோம்னா அடுத்தவ வந்து தாய் வீட்டுக்கு வருகிறா ஏதோ விசேஷத்துக்குன்னு சொன்னா கூட எப்படிமா இருக்கே நல்லா இருக்கியான்னு கேட்கும் பொழுதே அந்த ஓரத்துல கண்ணில் தண்ணி வந்துடும். அப்ப அந்த உண்மையான அன்பும் பாசம் இருந்தா தண்ணி வருது இல்லையா? அப்ப பெருமானை நம்ம கும்பிடுறோமே, என்னைக்குன்னா நம்ம அழறோமா? அப்ப அவர் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், மற்றவங்களாம் சொல்லலாம் அது கல்லு தானேன்னு சொல்லலாம். அப்ப நாம கூட நினைக்கிறோம் கல்லு தானேன்னு தான் நினைக்கிறோம். உண்மையா பெருமானே இருக்கிறான் என்று சொன்னால் அந்த கண் மலர் தண்ணி வரணும் இல்லையா? அதான் ஞானசம்பந்தர் பாடுறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமோ நமச்சிவாயவே. அந்த அன்பினால் மாணிக்கவாசகர் சொல்றோம் இல்லையா, அழுது அடி அடைந்த அன்பர்னு சொல்றாங்க. இப்ப நிறைய இடத்துல திருவாசகம் படிக்கிறாங்க. திருவாசகம் படிக்கும் பொழுது என்ன பண்றாங்க, ஒரு நாள்ல முடிச்சிடணும்பா, ஐம்பத்தி ஒரு பதிகத்தை முடிச்சிடணும்னு சொல்லி வேக வேகமா படிக்கிறாங்க. அதை விட ஒரு பாட்டு படிக்கலாம். ஒரு பாட்டு படித்தாலும் உள்ளன்போடு எப்படி அவர் சொல்றார், அப்படியே இன்னைக்கு பசங்க சொல்றாங்க, திரைப்படத்துல ஒரு நல்ல சீன் சிலுக்குதுன்றான். அதுபோல் இறைவனிடத்தில் மெய்தான் அரும்பி விதி விதித்து உன் விரையாறு கடற்கு என் கைதான் தலை வைத்துன்னு பாடுறார்.
சார்ஜரு அங்கே போய் போடணுமா?
அந்த அன்போடு அவனை வழிபட்டால் என்ன வேண்டுமோ அந்த வரத்தை இறைவன் அருள்வான் என்று எக்க நமக்கு பெருமான் கொடுக்காம போயிடுவாரோன்னு அகத்தியர் அப்பயே கேட்டுட்டு போயிட்டார்.
கால் பாயிண்ட் கூட இல்லை.
இவர்களுக்கெல்லாம் உன்னை வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரத்தை நீ தா என்று கேட்டு விட்டார் என்று சொன்னால் அகத்தீசம் என்பது. இப்படி ஒரு சிவாலயத்திலே கும்பாபிஷேக விழா, நாளை கும்பாபிஷேகம் பார்க்க போறோம். இன்னைக்கு இவையெல்லாம் நம்ம உட்கார்ந்து கேட்கிறோம்னு சொன்னா அது ஒரு பெரிய தவம். அந்த பார்க்கலாம் நேரம் ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன, இந்த தகரி செயலி என்பது சிவோகம் பாவனை அப்படின்னு நம்ம சொல்றோம். சிவபூஜை செய்யக்கூடிய அடியார்கள் தன்னை சிவமாக பாவித்து, தன்னையே சிவமாக பாவித்து இறைவனை வழிபடுவாங்க. எப்படி அப்படிதான் மகாபாரதத்துல கண்ணன் சிவோகம் பாவனையில் இருந்தான் என்று சொல்லி எங்க நம்ம ஊர்லாம் கூட நாடகம்லாம் வைப்பாங்க. அப்ப கேட்டிருப்போம், கேட்டு மறந்துட்டு இருப்போம், நினைவுல இருக்காது. சிவபெருமானிடத்துல பாசுபதம் கேட்பதற்கு போகும் பொழுது அர்ஜுனன் சாப்பிடாம இருக்கிறான். என்னப்பா ஏன் சாப்பிடாம இருக்கேன்னு சொன்ன உடனே, இல்ல கண்ணா, நான் வந்து சிவபூஜை செய்யாம இருக்கேனே, அதனால நான் சாப்பிடலப்பா. உடனே, சரி நீ என்ன பூஜை பண்ணு,
உக்ராய சுவாமி அர்க்கமூர்த்தி சுவாமி ருத்ராய சுவாமி ஜலமூர்த்தி சுவாமி பவாய சுவாமி வாயுமூர்த்தி ஈசானாய சுவாமி இந்துமூர்த்தி மகாதேவாய சுவாஹ ஆகாசமூர்த்தி பீமாய ஸ்வாஹ வித்யாஸ்வாச ஞானி சுவாஹ ஸ்வாமூர்த்தி சுவாஹ தாரிகா சுவாமி மணிமூர்த்தி சித்த சுவாமி ஜமான ருத்ராய சுவாஹ சும் அர்க்கமூர்த்தி சுவாமி ஜலமூர்த்தி சுவாமி வாயுமூர்த்தி பலுக்காய சுவாமி இந்துமூர்த்தி தாத்தி சுவாமி ஆகாசமூர்த்தி சுவாஹ தீர்த்தை ஸ்வாஹ வித்யாஸ்வாச விஷ்ணவே ஸ்வாஹ ஸ்வாமூர்த்தி சுவாமி இந்திராய சுவாஹ அக்னிமூர்த்தி வன்னிமூர்த்தி அக்னே சுவாஹ யஜமானமூர்த்தி யமாய ஸ்வாஹ அர்க்கமூர்த்தி சனிமூர்த்தி சுவாமி ஜலமூர்த்தி வருணாய வாயுமூர்த்தி வாயுவே சுவாஹ குபேர வாயு இந்துமூர்த்தி குபேர ஆகாச ருத்ராய ஈசானாய ஸ்வாஹ வித்யாபாக ஞானவாயு விஷ்ணவே ஸ்வாஹ ஞான்யை ஸ்வாஹ கிருத்வா
சார்ஜர் போடணுமா? சரிண்ணா.
வித்யா புஷ்பம் ததீசம் மூர்த்தி மூர்த்தீஸ்வர மூர்த்தீஸ்வரி சன்னிதானார்த்தம் அதுல வச்சு எழுதி வச்சுக்கோங்க. சம்ஹிதானுருத்வா திரவிய காலானுரோதேன மூலேன சஹசிரமத்தம் சதம் வா ஹுத்வா நேரம் ரெடி பண்ணி
அப்படியே வச்சுருங்க. எத்தனை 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலாப்பு போட்டுக்கோ முதல்ல.
विद्याभागे ज्ञानभागविशुद्ध्यर्थं पूर्णां दत्त्वा ओम यो रुद्रो ओम इदं विष्णुविचक्रमे त्रेधानिदेवतं समूढमत्स्यपाकं सुरे विद्यादत्वाधिपते विष्णवे वौषते विद्यादत्वाधिभायै ज्ञानिन्यै वौषते शान्तिकुम्भं सम्पादहोमं विधाय शान्तिकुम्भमादाय बिम्बसमीपं गत्वा।
ஓகேவா? ஆன் ஆயிடுச்சாண்ணா? இப்படி கேமரா அப்படியே ஆன் ஆகலையா? ஒர்க் ஆகுது, வருது.
அங்கே ஒர்க் ஆச்சு.
பார்த்துக்கலாம். அதான்
ம் வரல.
இப்போ பாரு, வரலையா?
டேரெக்டாக போட்டு வரேன்.
இல்லை, இங்கே ஒர்க் ஆகுதுண்ணா. ஸ்பார்க் ஆகுது அங்கே.
ஆஹா.
இங்கே ஸ்பார்க் ஆகுது. இல்லை, அடாப்டர் ஸ்பார்க் ஆகுது.
ஆ வந்துச்சு.
வந்துச்சா?
ஆ லூஸாக தான் இருக்குது.
இப்போ பாருங்க, வந்துச்சா?
ஆ அது ஓகே.
அவ்வளோதான்.
குட்டியா இருக்கும்போது நானு இந்த அக்காலாம் வந்து டாக்டர் கேம் விளையாடுவோம். நானு, இந்த அக்கா, இந்த அக்காவோட தம்பி, கங்கேஷ், கங்கேஷோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், சுந்தர், தினேஷ், நாங்க ஏழு பேர் சேர்ந்து கிச்சன் சட்டி கேம் விளையாடுவோம்.